சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத்தை பார்த்து வரோம். இன்னைக்கு அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய இரண்டு வார்த்தையை கொண்டு திக்ரை தான் பார்க்க போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்ருக்கு பல சிறப்புகள் சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பல விதமாக ஆர்வமூட்டி இந்த திக்ரை பற்றி வந்து சஹாபாக்கள்கிட்ட பேசியிருக்காங்க. ஒரு விஷயத்தை நபி அவர்கள் ஆர்வம் ஊட்டுறாங்க அப்படின்னாவே என்ன அர்த்தம்னா அது ரொம்ப முக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். இப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொல்றது வேற, இப்படி ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்றது வேற. அப்படின்னா வந்து அதோட இம்பார்ட்டன்ஸை அவங்க காட்டியிருக்காங்க. அப்படி வந்து முன்னுரிமை கொடுக்கப்பட்ட இந்த திக்ருக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. ஒரு 4 சிறப்புகள் சொல்கிறேன். இதை நபி அவர்கள் பார்த்தீங்கன்னா 200 முறை ஓதி வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த நாளில் நீங்கள் பிரித்து பிரித்து ஒரு தடவை 100 முறை, அதுக்கப்புறம் இன்னொரு தடவை 100 முறைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஜும்மாவுக்கு முன்னாடியோ பின்னாடியோ உங்களுக்கு இன்னைக்கு எப்போ வந்து முடியுமோ அப்படி வந்து நீங்கள் 2 நேரம் பிரிச்சுக்கோங்க. அது ஜும்மா நாளாக இருக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் மாலையிலன்னு ஓதலாம், இல்லை ஜும்மாவுக்கு முன்னாடி ஜும்மாவுக்கு பின்னாடின்னு ஓதலாம், இல்லை ஜும்மாவுக்கு பின்னாடி அசருக்கு பின்னாடின்னு ஓதலாம், இல்லை அசருக்கு பின்னாடி இசாவுக்கு பின்னாடின்னு ஓதலாம். இந்த மாதிரி பிரித்து பிரித்து நீங்கள் எப்போ வேணால் ஓதிக்கலாம். 200 முறை இந்த திக்ரை ஓதிக்கோங்க. இப்போ இதனுடைய ஒரு 4 சிறப்புகளை மட்டும் ஃபஸ்ட்டு சுருக்கமாக அந்த திக்ரோட சேர்த்து சொல்லிடுறேன். முதல்ல நபி அவர்கள் கேட்குறாங்க சஹாபாக்களை பார்த்து, உங்களுக்கு தெரியுமா அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வார்த்தை எதுன்ட்டு? நம்ம எதை வேணால் வந்து உலகத்தில் வந்து பிறந்ததுலேருந்து இதுவரையும் பேசியிருக்கலாம், ஆனால் நம்ம பேசினதுலேயே அல்லாஹ் ரொம்ப விரும்பக்கூடிய வார்த்தைன்னா அது இந்த வார்த்தை தான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. சொன்னோன்னு சஹாபாக்கள்லாம் வந்து ஆச்சரியப்பட்டு அது என்ன வார்த்தையை ரசூலுல்லான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதே அறிவிப்பு இன்னொரு இடத்துல வருது. ஒரு சஹாபியே கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் தினமும் நிறைய வார்த்தைகள் பேசுகிறேன், அல்லாஹ்வுக்கு என்னுடைய வார்த்தைகள்லாம் பிடிக்குமா, அதில் எது அல்லாஹ் ரொம்ப விரும்புகிறான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுவே தான் சொல்கிறாங்க. அந்த dhikr தான் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி. நீங்கள் பிறந்ததுலேருந்து இதுவரையும் எத்தனையோ பேசலாம், மௌத்தாகிற வரையும் மனிதர்கள் பேசிட்டே தான் இருக்காங்க. தீன் சம்பந்தமாக, துனியா சம்பந்தமாக, குர்ஆன் ஓதுறாங்க, எல்லாமே பண்றாங்க. ஆனால் இந்த வார்த்தையை சொன்னால் அல்லாஹ் ரொம்ப பிடிச்சிக்குதாமா. அல்லாஹ் வந்து என்ன பண்றானாமா, இந்த அடியான் வந்து என்னையே இதை சொல்லி புகழ்ந்திருக்கான்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறான். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, பரிசுத்தமான என்னுடைய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் அப்படின்னு அர்த்தம். அப்போ அல்லாஹ்வே பரிசுத்தமானவன், புகழுக்குரியவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடியது தான் இந்த dhikr. இதுக்கு இன்னொரு சிறப்பு சொல்றாங்க பாருங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை விடவும் அதிகமாக விலங்குகள், தாவரங்கள், அதே மாதிரி வானவர்கள்னு சொல்லி எல்லா படைப்புகளும் இந்த திக்ரை ஓதிட்டே இருக்காமா. ஏன்னா அல்லாஹ்விற்கு வந்து இந்த dhikr தான் ரொம்ப பிடிக்குங்கிறனால அல்லாஹ் வந்து இந்த திக்ரை மற்ற படைப்பினங்களை ஓத வச்சிருக்கான். அது மட்டும் இல்லை, நமக்கு உணவு அல்லாஹ் வந்து ரிசுக்கு இறக்குறான் பாருங்க இந்த உலகத்துல. இந்த ரிசுக்கு அந்த உணவு அப்படிங்கிறது இந்த dhikr ஓதப்படுவதனால தான் கிடைக்கப்படுதாமா. எப்படி ஒரு பறவைகள் வந்து தினமும் சாப்பிடுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த dhikr ஓதுறதுனால அல்லாஹ் அதுக்கான உணவை கொடுத்துட்றானாமா. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மலக்குகள், ஜின்கள் எல்லாருக்குமே வந்து இந்த dhikr தான் வந்து பார்த்தீங்கன்னா உணவாக வந்து அமைக்கப்படுது. அந்த அளவுக்கு சிறப்புமிக்க இந்த திக்ரை தான் நீங்கள் 200 முறை 100 100ஆக பிரித்து ஓதிக்கணும். இதை ஓதுறதுக்கு எத்தனை நிமிஷம் ஆகும்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக 2.5 நிமிஷம் கூட ஆகாது. 2லேருந்து 2.5 நிமிஷம் தான் 100 முறை ஓதுறதுக்காகும். ஏன்னா ரொம்ப சின்ன வார்த்தை தானே இது. மீஜான் தராசிலே நன்மை கனமாக இருக்கும். நம்மளுடைய பாவங்களை வேற வந்து பார்த்தீங்கன்னா கடல் நுரை அளவுக்கு மன்னிக்கப்படும்லாம் வந்து நபி அவர்கள் சிறப்பித்திருக்காங்க. அத்தனை சிறப்பையும் சொல்லிட்டு கடைசியாக சொன்னாங்க, இதை ஓதுறது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும்னாங்க.
எவ்வளோ எளிமையாக இருக்குன்னு இப்போ நம்ம ஓதவே போகிறோம். கையோட நம்ம கேட்ட கையோட அந்த அமலை செய்யலாம். வெறும் 2 நிமிஷத்தில் 100 முறை ஓதிடலாம். இந்த நல்ல நாளில் கேட்ட கையோடு என்னோடு சேர்ந்து ஓதிட்டு போங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தடவை பார்த்தீங்கன்னா நீங்கள் இதே நாளில் இன்னொரு தடவை 100 முறை ஓதி முடிச்சுக்கோங்க. வாங்க இப்போ ஓதிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, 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 சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி. அல்ஹம்துலில்லாஹ். நிறைய பேர் துவா கேட்க சொல்கிறீங்க. உங்கள் அனைவருக்காகவும் நான் துவா செய்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பானாக. எங்களுக்காக நீங்களும் துவா செய்து கொள்ளுங்கள். இதோட வந்து ஓதன கையோடு நீங்கள் திக்ரு முடிச்சுட்டு ஏதாவது ஒரு துவாவை கேட்டுட்டு நீங்கள் போங்க. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.